ஒரு காவல்துறையில் பணிபுரிபவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கொடுத்த மரியாதைக்குரிய திருச்சி டிஐஜி வருண்குமார் அவர்களுக்கு சமத்துவ இளைஞர் நட்புமன்றின் சார்பாக புதுக்கோட்டையிலிருந்து வாழ்த்துக்கள் பெரும்பாலான காவல்துறைகளில் பொதுமக்களிடம் இதே தவறாக வார்த்தைகளை பயன்படுத்தி குற்றச்சாட்டுகளை கொண்டு வரக்கூடிய நபர்களிடம் மரியாதை குறைவாக ஒரு சில காவலர்கள் நடந்து கொள்கிறார்கள் அவர்களுக்கு தக்க பாடமாக புகட்டிய அன்புக்குரிய சகோதரர் மரியாதைக்குரிய வருண்குமார் சார் அவர்களுக்கு இந்த தருணத்திலே நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷனை எதுக்காக அரசாங்கம் உருவாக்குச்சு என்ன பர்பஸ்க்காக என்ன காரணத்துக்காக விமன்ஸ் ஏதாவது பிரச்சனையில இருந்தாங்கன்னா அதுக்காக ஏற்படுத்தப்படுது

சார் வணக்கங்க சார் அதிக முடியாத கேக்குறீங்க சார் ஹலோ சார் வணக்கங்க சார் நீங்க இன்னைக்கு அரசுல நீங்க வர முடியலன்னு வர முடியலன்னு சொன்னாலும் இன்னைக்கு வரலாங்களா உங்கள சூழல தார் நீ வந்தா வர கேந்தா ஓய் மக்களுக்கா

வெக்கமா இல்லை உங்களுக்குலாம் இன்ஸ்பெக்டர்னு சொல்லிக்கிறதுக்கு தெரியாம பேசியிருப்பாங்கங்கிறீங்க நீங்க தான் முதல் குற்றவாளி ஆமா பேசுனது தப்புன்னு உங்களால சொல்ல முடியல என்ன ஆய்வாளர் நீங்க பைக்ல பதில் சொல்றீங்களா நேரில் வந்து நிக்க வைக்கவா எடுப்பிரி பேசு இன்ஸ்பெக்டர் சார் ரிசீப் பண்ணிட்டேங்க சார் சார் நான் ப்ளான் பண்ணிடுறேங்க சார் உடனே சார் அந்த காவல் நிலையத்தோட லட்சணம் தெரியுது வர ஒரு நாள் இன்ஸ்பெக்ஷன் அப்ப இருக்கு உங்களுக்கு எஸ்பி ஆபீஸ் உடனே அந்த அம்மா ரேஞ்ச் வியர் அனுப்புங்க ரேஞ்ச் ஆபீஸ்ல வந்து நிக்கட்டும் இங்க பெட்டிஷனர் எல்லாம் ஹேண்டில் பண்ண வைக்கிறேன் அதுக்கப்புறம் வேற ஏதாவது தொலைவு மாவட்டம் ராமநாதபுரம் கன்னியாகுமரி தருமபுரிக்கு போவாங்க அந்த அம்மா உடனே அந்த அம்மாவை என்ன டியூட்டில இருந்தாலும் துரத்தி விடுங்க ரேஞ்ச் ஆபீஸ் கொண்டு வாங்க ஆர்டர் வரும் ஐயா எண்ண உத்தரை ரஜிவ் பண்ணிட்டீங்க இப்போ உடனே ரன்னிங் ஹவர்ல அதை ஏற்பாடு பண்ண சொல்றீங்க இந்த மாதிரி காவல்துறையில அத்துமீற பேஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா மைக்ல வந்து அந்த ஆடியோ ப்ளே பண்ண மாவட்டத்துக்கு சொல்லிருங்க கண்ட்ரோல் ரன் அவுட் ஐயா இப்போ ஃபாலோ ஐயா